Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பற்களில் படிந்திருக்கும் மஞ்சள் கரையை போக்கும் எளிய வீட்டு முறை. பலரும் எதிர்கொள்ளும் சங்கடமான நிலை இது. சரியாக பல் துலக்கினாலும் கூட சிலருக்கு பற்களில் இருக்கும் மஞ்சள் கரை போகாது. அதிலும் பற்களின் உட்புறம் படியும் மஞ்சள் கரையை போக்க வேண்டும் என்றால் மருத்துவரிடம்தான் செல்ல வேண்டும் என்ற நிலைதான் நிலவுகிறது. ஆனால் நமது வீட்டில் இருக்கும் சில பொருட்களை வைத்தே எளிதாக பற்களில் படியும் மஞ்சள் கரையை போக்க முடியும். பற்களில் மஞ்சள் கரையை போக்க உதவும் இந்த வீட்டு முறை நிவாரணி பொருளை எப்படி தயாரிப்பது, அதற்கு என்னவெல்லாம் வேண்டும் என தொடர்ந்தும் பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: baking soda, tooth brush, hydrogen peroxide, உப்பு, தண்ணீர், டென்டல் பிக், ஆன்டிசெப்டிக் மவுத்வாஷ்.
tamilvoice.com.
செயல்முறை 1. முதலில் 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடாவுடன் அரை டீஸ்பூன் உப்பை சேர்த்து ஒரு கப்பில் கலந்து கொள்ளவும். பிறகு தண்ணீரில் நனைந்த டூத் பிரஷ் கொண்டு பற்களை மெல்ல தேய்த்து துப்புங்கள். இதை தொடர்ந்து 5 முறை செய்ய வேண்டும்.
tamilvoice.com.
செயல்முறை 2. 1 கப் ஹைட்ரஜன் பெராக்சைடு மற்றும் அரை கப் தண்ணீர் சேர்த்து கலந்து கொள்ளவும். இதை 1 நிமிடம் வாயில் கொப்பளிக்க வேண்டும். கொப்பளித்த பிறகு குளிர்ந்த நீரில் ஒரு முறை வாய் கொப்பளியுங்கள். செயல்முறை 3.
tamilvoice.com.
டென்டல் பிக் பயன்படுத்தி பற்களில் மஞ்சள் கரை படிந்திருக்கும் இடத்தில் தேய்க்கவும். தேய்க்கும் போது ஈறுகளில் படாமல் பார்த்து கொள்ளுங்கள். இல்லையெனில் ஈறுகளில் சேதம் அல்லது எரிச்சல் உண்டாக வாய்ப்புகள் உண்டு. செயல்முறை 3. ஆன்டிசெப்டிக் மவுத்வாஷ் கொண்டு 2 நாளுக்கு ஒரு முறை வாய் கொப்பளித்து வர வேண்டும். இப்படி செய்து வந்தால் பற்களில் இருக்கும் மஞ்சள் கரையை எளிதாக போக்கிவிடலாம். தக்காளி, Strawberry.
tamilvoice.com.
தக்காளி மற்றும் ஸ்ட்ராபெரியில் விட்டமின் சி இருக்கின்றன. இது பற்களின் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மஞ்சள் கரை படிந்திருக்கும் இடத்தில் இந்த பழங்களை தேய்த்து கொடுப்பதால் கடினமாக இருக்கும் மஞ்சள் கரை இலகுவாகும். சிட்ரிக் பழங்கள்.
tamilvoice.com.
எலுமிச்சை, ஆரஞ்சு போன்ற சிட்ரிக் பழங்களின் தோள்களும் கூட பற்களில் படிந்திருக்கும் மஞ்சள் கரையை போக்க உதவுகிறது. இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பற்களில் படிந்திருக்கும் மஞ்சள் கரையை போக்கும் எளிய வீட்டு முறை.
மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.